வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, அவரைக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அவரைக்காய் பொடி பொடியாக அரிஞ்சு வச்சிட்டேன். வடை சட்டி வச்சு கடலெண்ணெய் ஊற்றி பாருங்க, தண்ணியில் அவரைக்காய் போட்டு வச்சுருக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு, கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கிறேன் இல்லையா, பெரிய வெங்காயம், கருவேப்பிலை தழை, தக்காளி, பெரிய வெங்காயம், கருவேப்பிலை தழை, தக்காளி எல்லாம் ஒரு தக்காளி போட்டால் போதும். ஒரு தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு, அது தக்காளி க வெங்காயம்லாம் வேகிறதுக்கு கொஞ்சம் உப்பு, தூள் உப்பு போட்டுக்கலாம். காய்க்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டு அதிலே கொஞ்சம் மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் போட்டு இப்போ காயை நல்லா அலசி அதில் போட்டுடலாம். இது வதங்கினதுக்கப்புறம் காயை நல்லா அலசி போட்டுடலாம். அலசி போட்டு அதிலே கொஞ்சம் அப்படியே வதக்க விட்டுட்டு கொஞ்சோண்டு சாம்பார் தூள், நான் காரத்துக்கு மிளகாத்தூள்லாம் யூஸ் பண்ணல, சாம்பார் தூள் மட்டும் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சாம்பார் தூள் போட்டிருக்கேன். சாம்பார் தூள் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக விடலாம். கொஞ்ச நேரம் வேகட்டும். நல்லா தண்ணி சுண்டுற வரைக்கும் விட்டுறலாம். அப்புறம் தேங்காய் துருவி கொட்டிட்டால் அவரைக்காய் பொரியல் ரெடி. தேங்காய் துருவி வச்சுருக்கிறேன். அவரைக்காய் வெந்ததுக்கப்புறம் தேங்காயை போட்டு இறக்குறது தான். ஈஸியான டிஷ் தான் இது. தேவையான பொருட்கள் அவரைக்காய், கடுகு உளுத்தம் எண்ணெய், கடுகு உளுத்தம் பருப்பு, வெங்காயம், பெரிய வெங்காயம், தக்காளி, மஞ்சத்தூள், சாம்பார் தூள், உப்பு, அவ்வளோதான். ஈஸியானது தான் இது. வந்து நீங்கள் இதுலேயே சாப்பாட்டுக்கே சாப்பிட்டுக்கலாம். குழம்பு இல்லாமல் இதிலே கூட சாப்பிட்டுக்கலாம். நான் பருப்பு குழம்பு வச்சுருக்கிறேன். சா சாதம் வச்சு பருப்பு கத்திரிக்காய் போட்டு பருப்பு சாம்பார் செஞ்சு அவரைக்காய் பொரியல் பண்ணிட்டேன். இன்றைக்கி இதுதான் காலையிலைக்கும் மதியத்துக்கும் இதே தான். டிஃபன் எதுவும் செய்யலை, கொஞ்சம் லேட்டாகிடுச்சு, அதனால் டிஃபன் எதுவும் செய்யலை, சாப்பாடே வச்சுட்டேன். நீங்களாம் என்ன பண்ணீங்க சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க எல்லாம் சாப்பிட்லாம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, அதனால் பருப்பு குழம்பு தான் வச்சேன். பருப்பு சாம்பார். கத்திரிக்காய் வந்து அந்த கோம்பை கட் பண்ணாமல் போட்டு வச்சோம்னா நல்லாயிருக்கும். அந்த கோம்போடு வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். இன்றைக்கி சாதம், பருப்பு சாம்பார், அவரைக்காய் பொரியல், அப்புறம் தயிர். மதியத்துக்கு இதே தான். Okay, bye.